T N P S C group two two group two A நாளை முதல்நிலை தேர்வுங்க. அஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம், இன்னும் சொல்லப்போனால் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு பேர் எழுதுகிறாங்க. மொத்தம் பணியிடங்கள் எவ்வளோங்க? அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பணியிடங்களுக்கு இவ்வளோ பேர் எழுதுகிறாங்க. இதில் என்னென்னா ரெண்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் இதில் ஆண்கள். அந்த ஆண்களை விட பெண்கள் தான் மூணு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பதினாலு பேர். மொத்தம் பார்த்தா ஒரு லட்சம் பேருக்கு மேலேயே இருக்காங்க. அப்போ ஆண்களை விட பெண்கள் தான் நூ ஒரு லட்சம் பேருக்கு மேலேயே இருக்காங்க. அது இல்லாமல் இருபத்தஞ்சு பேர் மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்காங்க. இதில் என்னென்னா சென்னையில் மட்டும் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஆறு பேர் தேர்வு எழுத இருக்கிறார்கள்ங்க. இது அப்படின்னு அரசு பணியாளர் தெய்வான தேர்வாணையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. எல்லாருக்கும் பரீட்சை எழுதுகிற அனைவருக்கும் ஆல் the best சொல்லிடலாங்க. நன்றி, வணக்கம்.